Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு motivationalstory தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த ஸ்டோரி வந்து என்னோட இது கிடையாது. நான் வந்து ஒருத்தவங்க சொன்னதை கேட்டு அது இன்ஸ்பிரேஷன் ஆகி அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அப்படி யார் இந்த ஸ்டோரியை சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, டான்ஸ் மாஸ்டர். அவர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர், அது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த நடிகர், அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல சொன்ன கதையை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அது யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆக்டர் ராகவா லாரன்ஸ் அவர் சொன்ன கதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். சரி, கதைக்குள்ள போலாமா? கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி பட்டு என்ன பண்றான்னு பாத்துடுங்க. பட்டோ பட்டோ, டேய் பட்டு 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 எங்க காணோம்? வைஷுமா வைஷுமா, பட்டு வண்ண சேலக்காரி கண்டுக்க மாட்டியா? ஹலோ, எஸ்கூஸ் மீ. ரொலி போலி ரொலி போலி அப்பா ரொலி போலி ரொலி போலி டவுன் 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 ரொலி போலி ரொலி போலி. எங்க எங்க தேடுற? இந்த பக்கம் இந்த பக்கம். ஓகே, கதைக்குள்ள போலாம். கதை என்னவோ ராகவா லாரன்ஸ் அவருடைய கதை தான். ஆனா அந்த கதையை நான் என்னுடைய ஸ்டைல்ல தான் சொல்ல போறேன். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல வந்து ஒரு பணக்காரர் இருந்தாராம். அவருடைய வாழ்நாள் லட்சியமும் வாழ்நாள் ஆசையும் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும் அப்படின்றது தான் அவருடைய வாழ்நாள் லட்சியம். அதுக்காக பாத்தீங்கன்னா தினமுமே வந்து அன்னதானம் வந்து செய்வாராம். அப்படிதான் வந்து ஒரு நாள் வந்து அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப செஞ்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து ஒரு பருந்து பாம்பு வந்து கொத்தி மேல தூக்கிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கு. பறந்து போகும்போது பாத்தீங்கன்னா அன்னதானம் சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு இல்லையா, அந்த சாப்பாட்டுல வந்து அந்த பாம்புடைய விஷம் வந்து விழுந்துருது. அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜா இதுக்கப்புறம் நீ சாப்பாடை போட தேவையில்ல, நீ அன்னதானம் செய்ய தேவையில்லன்னு சொல்லி சொல்லிடுறாராம். இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா மேல இருந்து யமதர்ம ராஜாவும் சித்திரகுப்தரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சித்திரகுப்தர் வந்து சொல்றாரு, யமதர்மராஜா இந்த பாவ கணக்க நான் அந்த பாம்பு மேல எழுதிட்டா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏப்பா அதுவே உயிருக்கு போராடிட்டு போயிட்டு இருக்கு, அது மேல போய் பாவ கணக்கு எழுதுறேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா சொல்றாரு. உடனே வந்து சித்திரகுப்தர் சொல்றாரு, இல்ல ராஜா அந்த பாவ கணக்க நான் அந்த பருந்து மேல எழுதிட்டா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது அதோடைய இரைக்காக அந்த பாம்பை தூக்கிட்டு போகுது, அது மேல எப்படி நீ பாவ கணக்கு எழுதுவ அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அன்னதானம் போட்டார் இல்லையா, அவர் மேல இந்த பாவ கணக்கு எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்பா பசின்னு வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு பாக்குற அந்த மனுஷன் மேல பாவ கணக்கு எழுதுறேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொல்லிட்டு, இந்த பாவ கணக்க நீ எழுதாத, இத நிலுவையில வை, நிறுத்தி வை, நான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்றேன், இந்த பாவ கணக்க கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்றேன் யார் மேல எழுதணும்னு சொல்லி அப்ப வந்து எழுதிக்கலாம்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி இது அப்படியே இருக்கு. கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த பணக்காரர் திரும்பவும் போய் ராஜா கிட்ட பேசி, ராஜா நான் அன்னதானம் பண்றேன், என் மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட பேசி ஒரு வழியா பர்மிஷன் வாங்கி திரும்பவும் அன்னதானம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ரெண்டு வயசானவங்க, தாத்தா பாட்டின்னு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு தாத்தா பாட்டியும் பசி ஒரு வாரமா சாப்பிடல, பசியில வந்து வாடி போய் இங்க யாரோ அன்னதானம் போடுறாங்க சாப்பிட்டு போலான்னு சொல்லி வராங்க. வரும்போது அவங்களுக்கு வந்து வழி தெரியல. வழி தெரியாம அங்க ஆலமரத்துக்கு அடியில ஒரு திண்ணை இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஒரு 4 பேர் உக்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. அந்த 4 பேர்கிட்ட வந்து கேக்குறாங்க, வழி கேக்குறாங்க. ஏப்பா இங்க வந்து அன்னதானம் போடுறாங்களாமே, அவங்க வீட்டுக்கு எப்படி போகணும், வழி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லவும், வழிதானே ஏதோ இப்படி நேரா போனீங்கன்னா நேரா போயிட்டு அஞ்சாவது வீடு தான் அன்னதானம் போடுற வீடு, அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவும் பாட்டியும் கொஞ்ச தூரம் கூட போயிருக்க மாட்டாங்க. ஒரு 10 அடி எடுத்து வச்சதும் பாத்தீங்கன்னா, அடி எடுத்து வச்சதும் அவங்க 4 பேரும் சொல்றாங்களாம், போங்க போங்க, போயினீங்கன்னா சாப்பிடுங்க, ஆனா உயிரோடு இருக்க மாட்டுவீங்க, செத்துடுவீங்க. அவனுடைய வேலையே பாத்தீங்கன்னா வரவங்களுக்கு சாப்பாடு போடுறன்ற பேர்ல விஷத்தை வச்சு சாவடிக்கிறது தான் அவனுடைய வேலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அந்த வயசானவங்க பாத்தீங்கன்னா ஐயோ நம்மளுக்கு உயிர் தானே முக்கியம், சாப்பாடு இல்லைனாலும் போதும்னு சொல்லிட்டு பசியும் பட்டினியுமா போடுறாங்களாம். திரும்பி போயிடுறாங்க, வந்த வழியே திரும்பி போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே மேல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த யம தர்மராஜா சொல்றாரு, சித்திரகுப்தா அந்த கணக்கு யார் மேல எழுதுறதுன்னு தெரியாம இருந்து இல்லையா, அங்க திண்ணையில வெட்டியா உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க பாரு அந்த 4 பேரு, அவங்க மேல எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை சொல்றாராம். என்ன சொல்றாரு கேளுங்களேன். அவன் வந்து யாருக்கும் உதவியும் செய்ய மாட்டான், உதவி செய்யறவனை வந்து கெடுப்பான், மத்தவங்களை பத்தி தப்பா பேசிக்கிட்டு புறம் பேசிக்கிட்டு உக்காந்து இருக்கிறது தான் அவனுடைய வேலையே, அவன் மேல வந்து பாவ கணக்கு எழுது அப்படின்னு சொல்லிடுறான். இந்த கதையில இருந்து என்னங்க தெரியுது? நாம வந்து எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும், நம்ம வந்து எவ்வளவுதான் நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லி எவ்வளவு பாடுபட்டாலும் மத்தவங்க வந்து நம்மளை பத்தி தப்பா பேசுறது, நம்மளை பத்தி புறம் பேசுறது, இது எல்லாத்தையுமே காதுலயே எடுத்துக்க கூடாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க பேசுறதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைய குடுக்கறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. அதனால வந்து இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்து மத்தவங்க உங்களை பத்தி தப்பா பேசினாலோ மத்தவங்க வந்து புறம் பேசினாலோ அதை பத்தி வந்து கவலையே படாதீங்க. அவங்க உங்களுக்கான தண்டனையை கண்டிப்பா கடவுள் வந்து கொடுப்பாரு. யம தர்மராஜா கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த கதையில இருந்து நான் வந்து இதை தான் கத்துக்கிட்டேன். இந்த கதையை ராகவா லாரன்ஸ் எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் உதவி செய்யறத மத்தவங்க வந்து கிண்டலா கேலியா பேசுவாங்க இல்லையா, அதை பத்தி காதுல எடுத்துக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை பத்தி பேசியிருக்காரு. எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. கதை மட்டும் கிடையாது, ராகவா லாரன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிறந்த மனிதர். ஸ்பெஷல் பர்சனா இருக்கவங்களுக்கு நிறைய உதவி செய்வாரு. இன்னமும் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நிறைய பேரை படிக்க வச்சிட்டு இருக்காரு. நிறைய, அதாவது நம்ம பாப்பா மாதிரி இருக்கிற ஸ்பெஷல் குழந்தைங்களையும் ஸ்பெஷல் பர்சனையும் நிறைய உதவி செய்யறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோவை ராகவா லாரன்ஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வந்து வைஷுமாக்காக எதையாவது செய்வாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா வந்து அவர் அவ்வளோ பெரிய ஆளு, அவங்கெல்லாம் நம்ம வீடியோவை பார்ப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஓகே, இது பார்த்தாலும் பார்க்கலினாலும் நாம வந்து அவருடைய கதையை கேட்டு அவரை பத்தி பேசுனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye. பட்டு வந்து தூங்க போயிட்டா, கட்டில் மேல வசந்த் தூங்க வச்சிட்டு இருக்கான்.